ஜனநாயகத்தின் அடிப்படையான வாக்குரிமையே இன்றைக்கு திருடப்பட்டு, வாக்குரிமை திருடப்பட்ட இந்த கொடுமையான ஒரு சூழல் இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கக்கூடிய நிலையில்தான் அச்சப்படாதீர்கள், துயரப்படாதீர்கள், வெல்லும் ஜனநாயகம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே முழங்கிக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகம் வீழாது, வெல்லும் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக நாம் இங்கே முழக்கமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு எப்படியாவது இந்த தேசத்தை இந்து ராஷ்டிரம் என்ற பெயரில் ஒரு உயர் ஜாதி ஆதிக்கத்தை இங்கே நிலைநிறுத்தி விட வேண்டும் என்பதற்காக துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறது இந்த சங் பரிவார கூட்டம். அதற்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் எந்த கீழ்நிலைக்கும் இறங்கி போவதற்கு இந்த தேசத்தில் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கூட்டமும் பாஜகவும் இன்றைக்கு தயாராகிவிட்டார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுதான் இந்த வாக்கு திருட்டு. ஜனநாயகத்தினுடைய அடித்தளம் ஒரு மனிதன் ஒரு வாக்கு, ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்று சட்டம் சொல்கிறது. ஆனால் அந்த வாக்குரிமையே நாங்கள் திருடி ஆட்சி கட்டிலை தக்க வைத்துக் கொள்வோம் என்று ஆர் எஸ் எஸ் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ராஜீவ் ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பிய இந்த கேள்விகள் ஒரு மிகப்பெரிய அதிர்வுகளை உண்டாக்கி இருக்கிறது. நீதிமன்றம் இது குறித்து பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய பல்வேறு ஊடகங்கள் இது பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறது. நாடு முழுக்க போராட்டங்கள் நடைபெற தொடங்கிவிட்டது. ஆனால் தேசத்தின் பிரதமர் இது குறித்து இன்னும் வாய் மூடி இருக்கிறார். ஆனால் நேற்று மட்டும் சுதந்திரத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தில் அவர் நூத்தி மூன்று நிமிடங்கள் பேசினாராம். மிகப்பெரிய வரலாறு. இதுவரைக்கும் இருந்த பிரதமர்கள் பேசாத அளவிற்கு ஒரு நீட்டி முழக்கி நூத்தி மூன்று நிமிடங்கள் பேசியதை சாதனையாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசினார்? சுதந்திரத்துக்கே தொடர்பில்லாத, சுதந்திர போராட்டத்தை எள்ளி நகையாடிய, சுதந்திர போராளிகளை காட்டி கொடுத்த ஆர் எஸ் எஸ் என்கின்ற ஒரு சங் பரிவார அந்த அமைப்பை சமூக சேவை அமைப்பினுடைய முன்னோடி என்று பாராட்டுகிறார். சமூக சேவை அமைப்பினுடைய முன்னோடியா? நூறாண்டு கால ஆர் எஸ் எஸ் வரலாறு எந்த சமூக சேவை செய்து இந்தியாவை அது உயர்த்தி இருக்கிறது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆர் எஸ் எஸ் துவக்கப்பட்டது. நாற்பத்தி ஏழில் நமக்கு நாம் சுதந்திரத்தை பெற்றோம். இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் சுதந்திர இந்தியா, அந்த அடிமை இந்தியாவில் ஆர் எஸ் எஸ் இயங்கி இருக்கிறது. அந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் என்பது சாதாரண நாட்கள் அல்ல. சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருந்த நாட்கள். சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருந்த அந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் ஒரே ஒரு போராட்டத்தில் காந்திய வழியிலான அகிம்சை போராட்டமோ, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைமையிலான ஆயுதம் தாங்கிய ராணுவமோ, அல்லது புரட்சி படை நடத்திய பகத்சிங்கினுடைய புரட்சி படையிலோ எதிலாவது ஒன்றில் கலந்து கொண்ட வரலாறு இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்துக்கு இருக்கா? எந்த வகையான போராட்டத்திலும் ஈடுபடாத, போராட்டத்தில் ஈடுபடுவதையே கொச்சைப்படுத்தி பேசிய ஒரு ஆர் எஸ் எஸ் பற்றி சுதந்திர தினத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தில் ஒரு நாட்டினுடைய பிரதமர், நம்ம நாட்டினுடைய பிரதமர் புகழ்ந்து பேசுகிறார் என்று சொன்னால் இந்த தேசம் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலையை எட்டி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று முறை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, வேறு எந்த அமைப்புக்காவது இது போன்ற ஒரு மோசமான வரலாறு உண்டா? காந்தி படுகொலையில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு மோசமான அமைப்பு, தன்னுடைய உறுப்பினரையும் தன்னுடைய சட்டங்களையும் அமைப்பு நிர்ணய சட்டத்தையும் ரகசியமாக